ஒரு DISCLAIMER: இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் Educational purpose-க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான ஃபினான்ஷியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது ஃபினான்ஷியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். உங்களை மாதிரியும் என்ன மாதிரியும் லோன் வாங்கிட்டு கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன செய்யறாருன்னா, நேரா ஒரு முனிவர்கிட்ட போறாரு. அந்த முனிவர்கிட்ட கேட்கிறாரு. அதாவது அந்த டைம்ல மற்றவங்கள்ட்ட கைமாத்தா வாங்குறது, கடனா வாங்குறது, அந்த மாதிரி வாங்கி என்னால காசு கட்ட முடியல அப்படின்னு சொல்லி புலம்புறாரு. புலம்பும் போது அந்த முனிவர், நான் உனக்கு ஒரே ஒரு கதை சொல்றேன், அந்த கதையை நீ கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ எந்த முடிவுக்கா இருந்தாலும் வா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டார். அதுக்கப்புறம் நீ சொல்லு அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. நானும் இந்த கதையை கேட்கல நான் ஒரு முடிவு எடுத்திருந்தேன், அதையும் இந்த வீடியோவில் சொல்றேன். நீங்களும் இந்த கதையை கேளுங்க. உங்களுக்குன்னு ஒரு முடிவு வரும் பார்த்தீங்களா, யோசனை வரும் பார்த்தீங்களா, ஓ அப்பா இப்படியா, ஓ அப்படியா, அப்படி அந்த மாதிரி அந்த யோசனை நீங்க கீழே கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, ஓகேங்க. அதாவது இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இதே போலதான் உன்ன மாதிரியே ஒரு கேள்விக்கு பதிலை தேடிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய ராம், அந்த ராம் அப்படின்ற ஒருத்தன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானியை போய் சேர்ந்து அடையிறான். அந்த ஞானி கிட்ட இவன் எதர்ச்சியா ஒரு விஷயத்த கேட்கறான். இது போல எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நான் மத்தவங்க கிட்ட என்னென்ன விஷயத்தையோ சொல்லி நான் பணம் வாங்கிட்டேன், நான் விவசாயம் பண்றதுக்காக பணம் வாங்கினேன், அதுக்கப்புறம் நான் என் வீடு கட்டுறதுக்காக பணம் வாங்கினேன், எல்லா விஷயத்துக்கும் நான் பணம் வாங்கி வச்சிட்டேன், என்னால் அதெல்லாம் திரும்ப கட்ட முடியல, எனக்கு வருமானமே வரல அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப வந்துட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டான். புலம்புன உடனே அவரு இந்த ஒரு ராம அப்படின்றத மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டு, சரி ஓகே உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பானையை எடுத்து வந்து வைக்கிறார். அந்த பானையை வச்சுட்டு அந்த பானைக்குள்ள ஒரு நண்டை போட்டுடுறாரு, இன்னொரு நண்டையை போட்டுறாரு, இன்னொரு நண்டையை போட்டுறாரு. ஒரு மூணு நண்டு அந்த பானைக்குள்ள இருக்குது. அடுத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளம் இருக்கு. அந்த பள்ளம் நோண்டிட்டு அதுக்குள்ள பூனை ஒண்ண போட்டுடுறாரு. பூனை ஒண்ணு, இதை விட இந்த பானையை விட பள்ளம் ரொம்ப அதிகம், அந்த பூனையை அதில் போட்டுடுறாரு. இந்த ரெண்டுத்தையும் நீ வாட்ச் பண்ணிக்கிட்டே இரு, ரெண்டுத்தையும் பார்த்துக்கிட்டே இரு, உனக்கு என்ன தோணுதோ என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல. இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்துட்டு இங்க நண்டு அந்த பானையிலிருந்து வெளியில வர்றதுக்காக முயற்சி பண்ணுது, வழுக்குது, முயற்சி பண்ணுது, வழுக்குது. அதே போல இந்த இடத்துலையும் பூனை மேல இந்த பக்கம் தாவுது, அந்த பக்கம் தாவுது, இதை பிடிச்சி ஏறுது, இதை பிடிச்சி ஏறுது. பூனை ரெண்டு இடத்துலையுமே ரெண்டு பேருமே வெளியில இருந்து வர்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம யோசிக்கணும், பூனைக்கும் நல்லா கூர்மையா நகம் இருக்கு, நண்டுக்கும் நல்லா கூர்மையா வந்துட்டு காலு கை எல்லாமே இருக்குது. அது ஒரு போடு போட்டதுன்னா சோலி முடிஞ்சிச்சு. இந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் அப்படின்றத அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்படி வந்துட்டு நண்டு மேலே ஏறுது, பூனை வந்துட்டு எகிரி குதிச்சு தாவுது, பூனைக்குள்ள இன்னொரு பூனையை வேற எடுத்துட்டு வந்து மறுபடியும் போட்டார். இப்ப ரெண்டுமே என்ன பண்ணுதுன்னா இந்த ஆண்டா இந்த ஆண்டா சுத்துது, தாவுது, கத்துது, ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்ப இன்னொரு பூனையை கொண்டு வந்து போட்டார். இப்ப மூணு பூனை குழிக்குள்ளேயும் மூணு பூனை வந்துட்டு சாரி மூணு நண்டு வந்துட்டு பானைக்குள்ளேயே இருக்குது. இப்ப எல்லாமே வந்துட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு கட்டத்துல பூனை அது மேல கையை வச்சு டப்புன்னு மேலே ஏறி வந்துருச்சு.
இப்ப இன்னொரு பூனை என்ன பண்ணுதுன்னா, அந்த பூனை கை வச்ச இடத்துல அதே இடத்துல கையை வச்சு இன்னொரு பூனையை மேலே ஏறி வந்துடுது. இன்னொரு பூனை வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா மேலே ஏற பாக்குது. ஸோ இப்போ இது வெளியில வந்துருச்சு. இப்ப நண்டை வந்துட்டு இவர் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நண்டு மேலே ஏறுது, லைட்டா மேலே ஏறுது, பிடிச்சி கிடிச்சு ஏதாவது பிடிச்சி மேலே ஏறுது. டக்குன்னு இன்னொரு நண்டுன்னா அதை பிடிச்சி இழுத்து விடுது. இன்னொரு ரெண்டு மேலே ஏறுது, அதை பிடிச்சி இழுத்து விடுது. இன்னொரு ரெண்டு மேலே ஏறுது, அதை பிடிச்சி இழுத்து விடுது. இப்படி மாறி மாறி இழுத்துட்டு அந்த சட்டிக்குள்ளேயே எல்லாமே ஒன்று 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 சுத்திக்கிட்டே இருக்குது. இதுல இருந்து உங்களுக்கு என்ன விஷயம் புரிய வருது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் புரிஞ்சதை இந்த இடத்துல சொல்றேன். அதாவது முயற்சி பண்றோம் அப்படின்றது சரிதான், முயற்சி பண்றோம் தான், நம்ம முயற்சி பண்ணணும் தான், முயற்சி தான் திருவினையாக்கும். ஸோ முயற்சி மட்டும் தான் நம்மளோட வெற்றி பாதைக்கு கொண்டு போகும். ஆனா நம்ம எந்த இடத்துல முயற்சி பண்றோம்? மீண்டும் மீண்டும் கடனை வாங்கணும்னே முயற்சி பண்றோமா, இல்ல அதை தாண்டி ஒயில்டா நம்ம வந்துட்டு பூனை மாதிரி வேற இடங்கள்ல முயற்சி பண்றோமா, முயற்சி இன்னும் பலமா பண்றோமா? இப்ப இந்த பூனை முயற்சி பண்ணி அதுல வெளியில வந்துருச்சு. இந்த நண்டு என்ன முயற்சி பண்ணாலும் வெளியில வர முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு தப்பான இடத்துல போயிட்டு தப்பான விதத்துல முயற்சி பண்ணி, நம்ம ஒரு வேலையா இருக்கட்டும் சரி, ஒரு கடனுக்காக இருக்கட்டும் சரி, நம்ம ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா இந்த பானையில இருக்கக்கூடிய நண்டு மாதிரி தான். ஆனா நம்ம வேலை செஞ்சு ஒரு கடனை அடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா இந்த குழிக்குள்ள இருக்கிற பானை சாரி பூனை மாதிரி தான், பானைன்ட்டு நான் சாரி பூனை மாதிரி தான். ஏன்னா குழி ரொம்ப ஆழமா இருந்தாலும் பூனை முயற்சி பண்ணுதுன்னா வெளியில வந்துடும். குழி ஆழமே இல்லை அப்படின்னாலும் நண்டு அதுல இருந்து வெளியில வர முடியாது. நண்டு நீ இன்னைக்கு துண்டு தான் அப்படின்ற மாதிரி அது வெளியில வர முடியாது. அப்படியே அந்த பானை தூக்கி அந்த போட்டுருங்க, நண்டு தூக்கி கடல்ல போட்டுருங்க. சரி, ஓகே. இப்ப இந்த பூனை இது முயற்சி பண்ணி பெரிய எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலும் சரி, நான் உங்கள்ட்ட சொல்றது என்னன்னா, இந்த பூனை பெரிய பள்ளத்துல இருக்கக்கூடிய பூனை முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தது, வெளியில வந்துருச்சு. ஆனா அது சரியான இடத்துல முயற்சி பண்ணுது, சரியான வகையில முயற்சியை போட்டுது, அதனாலதான் அது அது இருந்து வெளியில வர முடிஞ்சுது. அப்படி சரியான இடத்துல வராத முயற்சி அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வேற கிட்ட கடன் வாங்கணும், யாராவது என்னை மீட்கிறதுக்கு வந்து ஒரு மீட்பார் வருவார், அந்த மீட்பார் வந்து தான் என்னை வந்துட்டு இந்த இதுல இருந்து என்னை கடன்ல இருந்து என்னை காப்பாற்றுவார். அவர் ஒரு பல லட்சம் கொடுப்பார், அந்த பல லட்சத்தை வச்சு நான் கடன் அடைச்சு அக்கடான்னு பக்கடா சாப்பிட்டுட்டு இருப்பேன் அப்படின்னு நினைச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன். ஸோ சத்தியமா யாரும் வரமாட்டாங்க. ஆனா இந்த பிரபஞ்சம் எப்படி தெரியுமா இருக்கு, டிசைனிங், பிரபஞ்சத்தோட டிசைனிங் எப்படி இருக்குன்னா, ஸோ நீ ஒரு அடி எடுத்து வை, நான் ரெண்டு அடிக்கு உனக்கு வழி விடுறேன், நீ இன்னும் ரெண்டு அடி எடுத்து வை, நான் பத்து அடிக்கு உனக்கு வழி விடுறேன் அப்படின்னு தாராள மனசோட நம்மளை வரவேற்க ரெடியா இருக்கு. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம முடி மாதிரி தான், வெட்ட வெட்ட வந்துகிட்டே இருக்கா, கடனும் அதே மாதிரி தான், நம்ம அடைக்க அடைக்க வந்துகிட்டே இருக்கோம். ஆனா நம்ம அதுக்காகன்னு சொல்லி முடி அப்படியே விட்டுறோமா? எப்பா அதிகமாக இருந்தால் தலைவலிக்குதுப்பா, எனக்கும் தான் தலைவலிக்குது, நான் போய் முடி வேற வெட்டணும், பனி வேற பயங்கரம். சரி, ஓகே. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளோட லைஃப் எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். அப்ப அந்த முனிவர் இதை தான் அந்த ஒரு கடனுக்காக அந்த ராம் கிட்ட சொன்னாரு. ராம் என்பது வந்துட்டு கற்பனை பெயர் தான், நான் இங்க யாராவது ராம் இருந்தீங்கன்னா அதை தப்பா புரிஞ்சுக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அவரு சொல்றாரு. அப்புறம் அவரும் அதை புரிஞ்சுக்கிட்டு அவருடைய வேலையை பார்க்க போயிறாரு. எனக்கும் அந்த புரிதல் அப்படின்றத இந்த புக்கை படிக்கக்குள்ள இருந்துச்சு. அப்போ நம்ம முயற்சி பண்றோம், முயற்சி திருவினையாகும், கண்டிப்பா அது உண்மைதான். எல்லாருமே நீங்களும் நானும் எல்லாருமே கடனுக்காக அதுல இருந்து வெளியில வரணுன்றதை முயற்சி பண்றோம். ஆனா அதை நம்ம எப்படி முயற்சி பண்றோம்னா, நம்ம சம்பாரிச்சு கட்டணும், நம்ம இந்த கடன் அளவுக்கு சம்பாதிக்கணும்டா அப்படின்னு நீங்க ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னு நினைச்சாதான் அஞ்சு லட்ச ரூபா உங்களால சம்பாதிக்க முடியும். அப்ப இப்ப அஞ்சு லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டீங்கன்னா அடுத்தது உங்களால பத்து லட்சம்ன்றதை அசால்ட்டா அடிச்சு நவுத்திட முடியும். அப்ப நம்ம எந்த எஃபோர்ட்டுமே போடாம யாராவது ஒரு நமக்கு கடன் கொடுப்பாங்க, அந்த பெரிய லோனை வாங்கி சின்ன லோனை காலி பண்ணிடும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா ஸோ அது இங்க நடக்காது. அந்த மாதிரி உங்களுக்கு லோனும் கொடுக்க மாட்டாங்க. இங்க முழுக்க முழுக்க உங்களுடைய ப்ரொஃபைலை பார்த்து, உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரியை பார்த்து, உங்களுக்கு ஆல்ரெடி லோன் போயிட்டு இருக்குன்னா இதுக்காகவே லோனை கூட ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா அடிச்சு விட்ருவாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால தான் சொல்றேன், தயவு செய்து நீங்க முயற்சியை கைவிட்டுறாதீங்க. கடன்லேருந்து வெளியில வரணும்னா உழைங்க. உங்களுக்கு இந்த வருமானம் கம்மியா இருக்குன்னா அடுத்த வருமானம் வேற ஏதாவது, நான் இந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு எனக்கு பார்ட் டைம்ல வேற ஏதாவது வேலை கிடைக்குமா, அந்த வேலையில இருந்த வருமானத்தை வச்சு நான் வேற ஏதாவது பண்ண முடியுமான்னு யோசிங்க. முதல்ல கண்ணை முழிக்கணும். தூக்கத்திலிருந்து எழுந்துக்கணும்னா கண்ணை முழிக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு எந்திரிக்கலாமா வேணாமா, எந்திரிக்கலாமா வேணாமா அப்படின்றதுனா முடியாது. இதுதான் நானும் சொல்றேன். லோனுக்கும் நான் இதுதான் பண்ணுவேன். நான் ஸோ நான் முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணாதான் எனக்கு நடக்கும். முயற்சி பண்ணாமல் எதுவுமே நடக்காது. இதெல்லாம் சுமையா எடுக்காம சுகமா எடுத்துக்கோங்க. ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நம்ம லோன் வாங்கிட்டோம், அதை வந்துட்டு ஜாலிக்காக வாங்கணுமோ இல்லை வந்துட்டு ஜாலிக்காக வாங்கணுமோ இல்லை ஜோதிக்காக வாங்கணுமோ கிடையாது. ஏதோ ஒன்றுக்காக லோன் வாங்கிட்டீங்க. இப்போ அதை எப்படி சரி பண்றது அப்படின்றத பாருங்க. பாஸ்ட்டை சரி பண்ண முடியாது, ப்ரெசண்ட்டை நம்ம இஷ்டத்துக்கு நம்மளால வடிவமைச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் ஃபியூச்சர் வேற லெவல்ல இருக்கும். ஓகே guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணிடுங்க. வாட்ச் ஹெல்மெட் உங்களுக்கு தேவையான யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா இருக்கு. ஏன்னா மட்டமான பொருளை வாங்கி நீங்க கஷ்டப்படுறதுக்கு நான் ரெண்டு வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நல்ல பொருளா இருக்கு. அதனால உங்ககிட்ட இதை சொல்றேன். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க Educational Awareness பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.